கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறது நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா. இந்த மன்னா உங்களுக்கு அநேகருக்கு ஆசீர்வாதமாக பிரயோஜனமாக இருக்கும் என்று விசுவாசிக்கிறேன். நீங்கள் ஏற்ற நேரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறது. உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்தால் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம், சாட்சியை பகிர்ந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவருக்கு நாம் இறங்கும்போது கர்த்தர் நமக்காக இறங்குவார். நிச்சயமாக ஒருவருக்கு உதவி செய்யும்போது நமக்கும் கர்த்தர் உதவி செய்வார். அப்படியாக 1 சாமுவேலின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்தில் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். தாவீது, அங்கே யோனத்தான், சவுல், இந்த 3 பேரும் அங்கே அந்த சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். அந்த அமாவாசை தோறும் அவர்கள் விருந்திருப்பார்கள், போஜன பந்தி இருப்பார்கள். அப்பொழுது தாவீது என்ன செய்கிறான், யோனத்தானிட ஒரு விண்ணப்பம் வைக்கிறான். ஏனென்றால் சவுல் எப்படியாவது தாவீதை கொன்று போட வேண்டும் என்று வகை தேடி கொண்டிருக்கிறான். இந்த செய்தி தாவீதுக்கு தெரிந்து விட்டது. நாளைக்கு பந்தி இருக்கும்போது நம்மளை கொன்று போட்டுருவாரு அப்படின்னு சொல்லி யோனத்தான்கிட்ட சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, உங்கள் அப்பா என் மேலே ரொம்ப கோபமாக இருக்கார், அதனால் நாளைக்கு நான் என்னுடைய சொந்த ஊருக்கு பலி செலுத்த போயிட்டேன்னு உங்கள் அப்பாட்ட சொல்லிவிடு, தயவுசெய்து வருந்தி கேட்டுக்கொண்டான்னு என்று சொல்லு அப்படிங்கிறார். அப்பொழுது நாளை மறுநாள் வந்து அமாவாசை, எல்லாரும் பந்தி இருக்கிறாங்க. தாவீது இருக்கிற இடம் காலியாக இருக்குது. சவுல் புரிந்து கொண்டான், ஒருவேளை அவன் தீட்டுப்பட்டு இருப்பான் என்று நினைத்து அவன் மனதிலே நினைத்து கொண்டிருக்கிறான். மறுநாளும் பார்த்தா போஜன பந்தி இருக்கும்போது தாவீதை காணோம். அப்பொழுது கேட்டதற்கு யோனத்தான் சொல்லுகிறான், தாவீதின் இடத்துல வருந்தி கேட்டான், அவனுடைய சொந்த ஊருக்கு குடும்பத்தோடு உறவினர்களோடு எல்லாரும் பலி செலுத்த போயிருக்கான் என்று. உடனே சவுலுக்கு பயங்கரமான கோபம் வந்து அவனை யோனத்தானை திட்டிடுறான், கண்ணாப்பண்ணான்னு திட்டிடுறான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளுக்கு முன்பாக யோனத்தான் ஒரு தாவீதினிடத்தில் உடன்படிக்கை பண்ணுகிறான். ஒருவேளை எதிர்காலத்திலே நான் மரித்து விட்டால் என் குடும்பத்தை பராமரித்துக்கொள் என்று சொல்லி ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறான். அப்படியாக ஒரு காலத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சவுலும் மரித்து விடுகிறான், யோனத்தானும் மரித்து விடுகிறான். 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரத்துக்கு வரும்போது தாவீது ராஜாவாய் இருக்கிறான். அப்பொழுது தாவீது சொல்லுகிறான், இன்னும் யோனத்தானுடைய வீட்டில் சவுலின் குடும்பத்தார் யாராவது இருக்காங்களான்னு கேட்டதற்கு, இன்னும் 2 கால் முடமான ஒரு மேவிபோசேத் ஒருவன் இருக்கிறான், அவனை அழைத்து வாருங்கள் என்று சொன்னான். அவனை அழைத்து வந்தார்கள். அவன் ராஜாவை பார்த்து சாஷ்டாங்கமாக கீழே விழுந்துட்டான். மேவிபோசேத்தே என்று சொன்ன பொழுது, இதோ அடியேன் இருக்கிறேன் என்று சொன்னான். இந்த செத்த நாயே போல இருக்கிற என் மேலே கருணை வைத்தாயே என்று சொல்லி அந்த மேவிபோசேத்து தாவீதின் இடத்துல சொல்லுகிறான், பயப்படாதே யோனத்தானே, இது மேவிபோசேத்தே, நீ பயப்படாதே, உன் உன்னுடைய தகப்பனார் சவுலுடைய நிலங்களையும் யோனத்தானுடைய பங்கையும் உனக்கு எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பேன். கொடுத்து நித்தமும் என் பந்தியிலே நீர் அப்பம் புசிப்பாய் என்று சொன்னான். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு நாளிலே தாவீது அந்த யோனத்தான் தாவீதை காப்பாற்றினான். அதற்காக தாவீது செய்த ஒரு உதவியை பார்த்தீங்களா? யோனத்தான் குடும்பத்தை பராமரித்து கொண்டான். இப்படி நீங்களும் நானும் உதவி செய்கிற பிள்ளைகளாக இருப்போம். அப்படியாக ரோமாபுரி சிறையிலிருந்து ஒரு கைதி தப்பி வந்து விட்டான். வந்துவிட்டு அவன் காட்டில் போய் தனியாக இருக்கிறான். அப்பொழுது ஒரு சிங்கம் வருகிறது. அது நொண்டி நொண்டி வருகிறது. காலில் ஒரு முள் குத்திக்கிட்டு வருது. உடனே இவன் பயப்படல. அந்த சிங்கத்தினுடைய காலில் முள் குத்திருக்கிறது, அந்த முள்ளை எடுத்துட்டு அதுக்கு மருந்து தடவி அனுப்பிச்சான். அந்த சிங்கம் போயிடுது. இப்படி கைதி தப்பி போயிட்டான்னு சொல்லி இவனுக்கு எல்லாரும் வகை தேடி கொண்டிருக்கிறார்கள். தேடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் இவனை கண்டுபிடிச்சாங்க. அப்போ ஜெயிலேருந்து தப்பித்த கைதிக்கு பயங்கரமான தண்டனை என்னென்னா, சிங்கத்தை விட்டு கடிக்க விட்டு சாகடிக்கணும். அப்போ சிங்கக்கபியில் இந்த கைதியை போடுறாங்க, இந்த திருடனை போடுறாங்க. போடும்போது அதே சிங்கம் அங்கே வருகிறது. வந்தோடனே பார்த்தா என்னை காப்பாற்றின நபர் தானே இவன் அப்படின்னு சொல்லி அவனை கடிக்காமல் நின்று விட்டுது. அப்படியே நின்றுடுச்சு. எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு, எனக்கு உதவி செய்தானே அப்படின்னு. ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், மற்றவர்கள் நமக்கு செய்த உதவியை ஒரு நாளும் நம்ம மறக்காதபடிக்கு கர்த்தரை துதிப்போமாக. உங்களுக்காக ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் சொன்னது போல ஏழை எளியவர்களுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவைகளுக்கும் இரங்குகிற குடும்பமாக அவர்களை ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி, ஒவ்வொருவரையும் வேலி எடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். வியாதி பலவீன கஷ்டத்திலிருந்து விடுதலை தாரும். நல்ல ஒரு சமாதானத்தை கட்டளையிடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you everybody. Thank you.